எல்லோருக்கும் ஹாய். முகேஷ் அம்பானியோட இளைய மகன் அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் கடந்த ஜூலை 12 உலகமே வியக்கிற அளவுக்கு ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் கோலாகலமாக வெட்டிங் நடந்து முடிஞ்சது. வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி நடந்த ப்ரீ வெட்டிங்ல இருந்து வெட்டிங் முடிஞ்ச பிறகும் அவ்வளோ ஆச்சரியங்கள். வெட்டிங்கில் Bollywood actors, Kollywood actors, cricket players, உலக நாடுகளில் உள்ள அரசியல்வாதிகள், உலக நாட்டின் அதிபர்கள் எல்லாருமே வெட்டிங்கில் கலந்து விழாவை சிறப்பிச்சாங்க. வெட்டிங்கில் வந்தவங்களுக்கு 2 கோடி மதிப்பிலான வாட்ச் அன்பு பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு. வெட்டிங் ஃபங்க்ஷனில் கப்புள்ஸ்க்கு நிறைய கிஃப்ட் வர்றது வழக்கம். எல்லா ஃபங்க்ஷன் மாதிரி இந்த கப்புள்ஸ்க்கும் காஸ்ட்லியான கிஃப்ட்லாம் குவிஞ்சிருக்கு. எல்லா கிஃப்ட்லேயும் ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்ட் என்னன்னா விலையுயர்ந்த காரையே கிஃப்டாக கொடுத்துருக்காங்க அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும். டாட்ஸ்ன்னு சொல்கிற லக்ஸுரி எஸ்யூவி கார் தான் கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பிராண்டை நம்ம கேள்விப்பட்டதே இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த காரோட ரேட் 16 லட்சம் டாலர்கள், கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் 13.39 கோடி. ஏன் உலக பணக்காரன் மகனான அனந்த் அம்பானிட்ட கார் இல்லாத மாதிரி காரை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இருக்கட்டும். அந்த 13 கோடி காரில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டால், டாட்ஸ்ன்னு சொல்கிற கம்பெனி லாட்வியா நாட்டை சேர்ந்த கார் கஸ்டமைசேஷன் பண்ணுற கம்பெனி. இந்த கம்பெனியோட ஸ்பெஷலே கஸ்டமரோட தேவைக்கு ஏற்ற மாதிரி காரை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறது தான். இந்த காரில் பிரத்யேகமுள்ள தோற்றமுள்ள பாதுகாப்பு கவசம் பொருத்தப்பட்டிருக்கு. அதி செயல்திறன் மிக்க கார் இந்த கார். இந்த மாதிரியான கார்கள்லாம் இராணுவ பயன்பாட்டிற்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போது கஸ்டமர் யூஸுக்கும் கஸ்டமைஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த டாட்டஸ் car Mercedes Maybach GLS 600 car பிரத்யேகமான தோற்றத்துக்கு இந்த நிறுவனத்தோட காரை கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த காரில் லம்போர்கினி உருஸ் காருக்கு லார்ஜ் கம்பெனி ஸ்பேர் பார்ட்ஸ் தான் பொருத்தப்பட்டிருந்தா சொல்கிறாங்க. இன்னும் ஆச்சரியமாக காரோட உட்புறம் மற்றும் வெளிப்புறத்தில் உண்மையான தங்கம் முலாம் பூசப்பட்டிருக்காங்க. மொத்தத்தில் இந்த காரே ஒரு ரக்கடான தோற்றத்தில் இருக்குது. இருந்தாலும் ஆல்ரெடி முகேஷ் அம்பானி ஃபேமிலியில் 9 ரோல்ஸ் ராய்ஸ் கார், 2 ஃபெராரிஸ் கார் இருக்காம். ரோல்ஸ் ராய்ஸ் கார்னா இவங்களுக்கு உசுராம். இதில் மட்டும் 9 மாடல்கள் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த 13 கோடி லக்ஸரி கார் யார் கிஃப்ட் பண்ணாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையாம். வெட்டிங் வந்தவங்களை வரவழைக்க 3 ஜெட் விமானங்கள், 100 விமானங்களை ரெண்ட்டுக்கு எடுத்து வர வச்சுருக்காங்க அம்பானி ஃபேமிலிஸ். வெரைட்டிஸான உணவுகள் அது இதுன்னு கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட 5000 கோடி செலவு பண்ணியிருக்காங்களாம். இப்படி இருக்கிறவங்களுக்கு 13 கோடி கார் கிஃப்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது போக வெட்டிங்க்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி போஸ்ட் வெட்டிங் ஃபங்க்ஷன் நடக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க அம்பானி ஃபேமிலிஸ். இருந்தால் அம்பானி மாதிரி இருக்கணும்னு தோணுதில்ல, ஆனால் வேணாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அம்பானியை ரோல் மாடலாக வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.